என் சந்தோஷத்துல உனக்கு அக்கறை இருக்குல்ல?
ஆமா.
அப்படின்னா நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும். கேப்பியா? நீ உங்க வீட்டுக்கு திரும்பி போகணும்.
சரி, இவ்வளவுதானா? இன்னும் ஏதாவது இருக்கா?
உன்னோட கால் கொலுச எனக்கு கழட்டி தரணும்.
எதுக்கு?
என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு பார்வை வந்துருச்சுன்னா உன்னை பார்க்க முடியலன்னாலும் உன் பாத கொலுசையாவது தொட்டு கும்பிடணும்.
உயிர் பிரிஞ்சு உடல் சாகிறது சாதாரண சாவு. ஆனா உணர்வு பிரிஞ்சு உள்ள சாகிறது கொடுமையான சாவு. உங்க சந்தோஷம் அதுதான். உங்களுக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன்.